அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி. நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதி. ரணிலின் சுகம் விசாரிக்க மஹிந்த, சஜித் உள்ளிட்ட பல அரசியல்வாதிகள் சிறைச்சாலைக்கு. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த தரப்பினர் கொழும்பில் கலந்துரையாடல். மத்திய வங்கியின் முறிகள் மோசடி தொடர்பில் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அர்ஜுன மகேந்திரனுக்கு ஆங்கிலத்தில் அழைப்பாணை. திட்டமிட்ட குற்றவாளிகளின் நான்கு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களுக்கு தடை.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
இனி விரிவான செய்திகள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையிலிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு இன்று பிற்பகல் மாற்றப்பட்டார். சிறைச்சாலை வைத்தியரின் பரிந்துரைக்கமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையிலிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு இன்று பிற்பகல் மாற்றப்பட்டார். சிறைச்சாலை வைத்தியரின் பரிந்துரைக்கமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு உயர் இரத்த அழுத்தம் காரணமாக அவரின் உடல் நிலைமையை கருத்தில் கொண்டு வைத்தியர்கள் இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இதன் பிரகாரம் அவர் இன்று கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்ப்பதற்காக இன்று காலை முதல் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் பலர் சென்றிருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று காலை சிறைச்சாலைக்கு சென்றிருந்தார்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා බලන්න
ரணில் விக்ரமசிங்கவை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். ரணில் விக்ரமசிங்க மகிழ்ச்சியாக உள்ளார். அவர் கதைத்தார்.
කතා කරා. අසනීප ගතියක් තියෙනවා. ඉතින් එයාට
நோயால் பீடிக்கப்பட்டுள்ளார். ஆனால் விசேடமான நோய் இல்லை. மிகவும் சிறப்பாக கதைத்தார்.
මම බොහොම හොඳට ඇවිල්ලා කතා කරා.
இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் இன்று காலை சிறைச்சாலைக்கு சென்றிருந்தார்.
அவர் நலமாக உள்ளார். உடல்நிலையையும் நாம் பாதுகாக்க வேண்டும்.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ரணில் விக்ரமசிங்கவை பார்ப்பதற்காக சிறைச்சாலைக்கு சென்றிருந்தனர்.
ඇත්ත වශයෙන්ම ප්‍රථමයෙන්ම ඉතාමත්
இதுபோன்ற ஒருவரை இவ்வாறு கவனிப்பது மிகவும் கவலையாக உள்ளது. எங்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர், ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் எவ்வித நிபந்தனையும் ஒன்றிணைவதற்கான சிறந்த சந்தர்ப்பமாக உள்ளது.
එකතු වෙන්න තියෙන අවස්ථාවක්.
එතුමා ආරක්ෂා සහිතව එතුමාට අවශ්‍ය
அவர் பாதுகாப்போடு அவருக்கு தேவையான மருத்துவ வசதிகளுடன் இருக்கின்றார். திருடர்களை பிடிப்பதாக கூறி இன்று என்ன செய்துள்ளார்கள்? திருடர்கள் என்று கூறியவர்களில் ஒருவர் கூட இன்று சிறையில் இல்லை.
කියපු එකක්වත් කරේ නෑනේ.
දැන් මහ බැංකුව සිද්ධිය කෝ කෝ මහ බැංකුව
மத்திய வங்கி சம்பவத்திற்கு என்ன நடந்துள்ளது? அது தொடர்பில் ஏதேனும் நடவடிக்கை மேற்கொண்டார்களா? இருநூற்று ஐம்பது மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்கியுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதாக கூறினார்கள். அதனை அவர்களினால் முன்னெடுக்க முடியவில்லை. அரச நிதியை பயன்படுத்தி வெளிநாட்டுக்கு சென்ற பயணத்திற்கு குற்றச்சாட்டில் கைது செய்துள்ளனர். யார் முறைப்பாடு செய்தது? ஜனாதிபதியின் செயலாளர். அரசியல் பழிவாங்கல் என்பது அதில் தெளிவாக விளங்குகின்றது.
ඉතින් ඒකෙම පේනවනේ දේශපාලන පළගැනීම.
මේක පළිගැනීමක් නීතිමය
இது பழிவாங்கல், சட்ட அடிப்படையற்ற குற்றச்சாட்டு. இவ்வாறு தொடர்ந்தால் ஜனாதிபதி ஒருவர் தனது தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் தொழில்முறை வாழ்க்கைக்கும் இடையிலான வேறுபாடுகளை மிகவும் கவனமாக பரிசீலிக்க வேண்டும். அவ்வாறெனில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வீடு செல்ல நேரிடும்.
වෙනස්කම් පිළිබඳව ඉතා සියුම්ව සලකා බලන්න වෙනවා.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று மதியம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்த போது அங்கு கைது செய்யப்பட்டார். அரச நிதியை பயன்படுத்தி மேற்கொண்டதாக கூறப்படும் தனிப்பட்ட வெளிநாட்டு விஜயம் தொடர்பில் பொதுச்சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பிலான விசாரணைகளின் போதே அவர் கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்.
இதன்போது நீதிமன்ற வளாகத்தில் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் கூடியிருந்தனர். சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் நூற்று அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் அரசாங்க நிதியை பயன்படுத்தி தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நேற்று நீதவான் முன்னிலையில் சுட்டிக்காட்டினார்.
கௌரவ நீதவான் அவர்களே, குருநாகல் பகுதியைச் சேர்ந்த வி எஸ் கருணாரத்ன என்ற நபர் இந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதியின் செயலாளரிடம் முறைப்பாடு செய்திருந்தார். ஜனாதிபதியின் செயலாளர் இந்த விடயம் குறித்து உள்ளக கணக்காய்வை செய்துள்ளார். பின்னர் அது முறைப்பாடாக குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. சுமார் முப்பத்தி மூன்று சாட்சியர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற்ற பிறகு இந்த நாட்டின் எட்டாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு அதிகளவிலான சாட்சியங்களின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். ஜனாதிபதி செயலகம் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட பத்து அதிகாரிகள் அந்த விஜயத்தில் பங்கேற்றனர். இருப்பினும் அவர் வுல்ஃப் ஹெமில்டன் பல்கலைக்கழகத்தில் தனது மனைவியின் கௌரவ பட்டமளிப்பு விழாவுக்காக இங்கிலாந்து செல்கின்றார். பட்டமளிப்பு விழா இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதியில் நடைபெற்றுள்ளது. மேலும் அதற்காக அரசாங்க நிதி நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
இந்த தனிப்பட்ட விஜயம் தொடர்பான விவரங்கள் அடங்கிய ஆவணங்கள் பின்னர் எவரேனும் ஒருவரால் மாற்றப்பட்டுள்ளதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் கூறினார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த விசாரணை தொடர்பிலான முதலாவது ஆவணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி பெறப்பட்டது. இந்த ஆவணங்களில் இது ஒரு தனிப்பட்ட விஜயம் என்று கூறப்பட்டுள்ளது. பின்னர் நவம்பர் பன்னிரண்டு முதல் டிசம்பர் பதினோராம் தேதி வரை பல ஆவணங்கள் பெறப்பட்டன. அந்த ஆவணங்களில் இந்த விஜயம் வெறுமனே ஒரு விஜயம் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த விஜயத்தின் பிறகு ஆவணங்கள் உத்தியோகபூர்வ விஜயமாக மாற்றப்பட்டுள்ளன. இது ஒரு திட்டமிட்டு செய்த ஆவணம் என்று தெளிவாகின்றது. இந்த ஆவணங்கள் எவரோ ஒருவரினால் மாற்றப்பட்டுள்ளன.
இந்த விஜயத்துக்கு பணம் எவ்வாறு செலவிடப்பட்டது என்பது குறித்து மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் விளக்கம் அளித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
நாடு வங்குரோத்து அடைந்து பல அடிப்படை உரிமை மனுக்கள் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த போது அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த இந்த சந்தேக நபர் இந்த பயணத்துக்காக நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் அரசு நிதியை செலவிட்டுள்ளார். இந்த பயணத்தின் போது வாகன வாடகைக்கு நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய், உணவு மற்றும் பானங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய், தங்குமிடத்துக்கு முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய், விருந்தினர்களின் பயன்பாட்டுக்கு அறுநூறு பவுன்கள் மற்றும் வாகனங்களுக்கு நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இருப்பினும் கௌரவ நீதவான் அவர்களே, இந்த விஜயத்துக்காக நூற்றி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஜனாதிபதி செயலகத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை போலீஸ் மற்றும் கடற்படையினால் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நூற்றி அறுபத்தி ஆறு லட்சத்தை அவர் இப்படித்தான் பெற்றுள்ளார். கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கான தனது உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்த பிறகு அவர் லண்டனில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியுள்ளார். இருப்பினும் பட்டமளிப்பு விழா நடைபெற்றிருந்த குறித்த பல்கலைக்கழகத்துக்கு அருகில் தங்குமிடத்தை பெற்றுக் கொண்டிருக்கலாம். இதற்கிடையில் அவர் லண்டனில் உள்ள லேண்ட்மார்க் ஹோட்டலில் தங்கியுள்ளார். ஜனாதிபதி அரசாங்க நிதியின் பாதுகாவலர் இல்லாமல் அவர் உரிமையாளர் அல்ல. அவர் அரசாங்க நிதியையும் பொது நிதியையும் இவ்வாறு துஷ்பிரயோகம் செய்ய முடியாது.
ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் சண்ட்ரா பெரேரா தனது அறிக்கையில் குறித்த விஜயம் ஒரு உத்தியோகபூர்வ விஜயம் அல்ல என கூறியிருந்ததாகவும் திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த சம்பவம் தொடர்பாக இந்த சந்தேக நபரின் செயலாளராக இருந்த சென்ட்ரா பெரேராவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. இந்த விஜயம் ஒரு உத்தியோகபூர்வ விஜயம் அல்ல, ஆனால் ஒரு தனிப்பட்ட விஜயம் என்று ரணில் விக்ரமசிங்க கூறியதாகவும் அவர் கூறினார். இது ஒரு உத்தியோகபூர்வ விஜயம் அல்ல, ஆனால் ஒரு தனிப்பட்ட விஜயம் என்பதனை பின்னர் தான் அறிந்ததாகவும் அவர் கூறினார். இந்த சந்தேக நபரின் பிரத்யேக செயலாளர் அந்த அறிக்கையை வெளியிடுகின்றார். பிரத்யேக செயலாளரும் இந்த விஜயத்தில் ஈடுபட்டுள்ளார்.
இந்த உத்தியோகபூர்வ விஜயத்துக்காக பணத்தை அப்போதைய முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமான் ஏகநாயக்க அங்கீகரித்ததாக கூறிய மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் அவருக்காக பயணத்தடையை பெற எதிர்பார்ப்பதாக கூறினார். மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதவான் அவர்களே, இந்த வெளிநாட்டு விஜயத்துக்கான பணத்துக்கு முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க அனுமதி வழங்கியுள்ளார். அவர் இந்த வழக்கில் முக்கிய சந்தேக நபர். அவர் தற்போது நீதிமன்றத்தில் உள்ளார். அவருக்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தடையை விதிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
பின்னர் பிணை வழங்குவதற்கு தனது எதிர்பார்ப்பை தெரிவித்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் சந்தேக நபருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பொதுச் சொத்து சட்டத்தின் கீழ் இருப்பதால் பிணை வழங்க விசேட சூழ்நிலைகள் தேவை என்று கூறினார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபருக்கு பிணை வழங்க விசேட சூழ்நிலைகள் எதுவும் இல்லை. பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் பிணை வழங்க விசேட சூழ்நிலைகள் தேவை. இந்த வழக்கை ஒரு பொதுவான குற்றவியல் வழக்காக கருதுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கு குற்றவியல் குற்றச்சாட்டுகள் உள்ளன. சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். பொது பணத்தை இவ்வாறு செலவிடுவது நியாயமில்லை. இது பொது பணத்தை தவறாக பயன்படுத்தியுள்ள சந்தர்ப்பமாகும். ஒரு தனிப்பட்ட விஜயத்துக்காக உத்தியோகபூர்வ விஜயம் என்று கூறி எவ்வாறு பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? இந்த சந்தேக நபர் தனது அறிக்கையில் இது ஒரு உத்தியோகபூர்வ விஜயம் அல்ல, ஆனால் ஒரு தனிப்பட்ட விஜயம் என்று கூறுகின்றார். விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. மேலும் பல சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டும். எனவே முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு தராதரம் பார்க்காமல் ஒரு முடிவை வழங்க வேண்டும்.
சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பாக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன பிணை மனுவை தாக்கல் செய்தார். மேற்கோள் ஆரம்பம்.
தற்போதைய ஜனாதிபதியின் செயலாளர் தாக்கல் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சந்தேக நபர் ஜனாதிபதியாக இருந்தபோது ஜனாதிபதிகளின் விடுபாட்டு உரிமை நீக்கப்பட்டதால் இந்த வழக்கு இன்று தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் இந்த வழக்கை தாக்கல் செய்யக்கூடாது. இந்த வழக்கு முற்றிலும் தீங்கிழைக்கும் வகையில் தாக்கல் செய்யப்பட்ட ஒரு வழக்காகும். இந்த அழைப்பு எவ்வாறு வந்தது என்பது அரசு தரப்பு முறையாக விசாரிக்கவில்லை. இந்த அழைப்பை பிரித்தானிய தூதரகம் மற்றும் இந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சு மூலம் ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்துள்ளது. அதாவது இது இங்கிலாந்துக்கு முற்றிலும் உத்தியோகபூர்வமான விஜயமாகும். அவர் எழுபத்தாறு வயதான ஒருவர். நீண்ட தூரம் விமானங்களில் செல்ல முடியாததால் இங்கிலாந்தை ஒரு டிரான்சிட்டாக பயன்படுத்தியுள்ளார். அவர் ஏழு வருடங்களாக இதய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளார். இன்று அவர் இதை செய்வது இது முதல் தடவையாகும். இது யாருக்கும் தெரியாது. அவரது மனைவி ஒரு புற்றுநோயாளி. அவருக்கு குழந்தைகள் இல்லை. அவர்கள் இரண்டு பேர் மாத்திரமே இருக்கின்றனர். அவர்தான் அவரது அனைத்து வேலைகளையும் செய்கின்றார். நாளை மறுதினம் இந்தியாவில் நடைபெறும் பொதுநலவாய இளைஞர் மாநாட்டில் தலைமை விருந்தினராக கலந்து கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிக்கு சிறைச்சாலை பாதுகாப்பான ஒரு இடம் அல்ல. எனது சேவை பெறுநரை பொருத்தமான நிபந்தனைகளின் கீழ் பிணையில் விடுவிக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
விடயங்களை கருத்தில் கொண்ட நீதவான் நீதிமன்ற நடவடிக்கைகளை அரை மணி நேரம் ஒத்திவைத்தார். அதன்போது நீதிமன்ற வளாகத்தில் அதிகளவிலான கட்சி ஆதரவாளர்கள் கூடியிருந்ததுடன் முன்னாள் அமைச்சர்களும் அங்கிருந்தனர். சில மணித்தியாலங்களின் பின்னர் மீண்டும் நீதிமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பமாகின. இரு தரப்பினரதும் வாதங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரின் பிணை மனு நிராகரிக்கப்படுவதாக அறிவித்ததுடன் சந்தேக நபருக்கு பிணை வழங்குவதற்கான உரிய எந்த காரணங்களும் முன்வைக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம். சந்தேக நபருக்கு பிணை கோரி சந்தேக நபரின் சட்டத்தரணி ஒரு விளக்கத்தை இங்கு வழங்கினார். அப்போது தேசிய கணக்காய்வு அலுவலகத்தால் நடத்தப்பட்ட கணக்காய்வு தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த பயணத்துக்கு பயன்படுத்தப்பட்ட பணம் அரசாங்க பணம் அல்ல என்று சந்தேக நபர் எந்த விளக்கத்தையும் வழங்கவில்லை. பயணத்துக்கு பயன்படுத்தப்பட்ட நூற்று அறுபத்தாறு லட்சம் ரூபாய் அரசாங்க பணம் என்று அரசு தரப்பு கூறியது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பன்னிரண்டாம் இலக்க பொதுச்சொத்து சட்டத்தின் பிரிவு ஐந்தின் கீழ் ஒன்றின்படி அதன் மூலம் ஒரு குற்றம் நிறுவப்பட்டுள்ளது. அரசு தரப்பு முன்வைத்த தகவல்களின்படி ஒரு உத்தியோகபூர்வ விஜயத்துடன் தொடர்புடைய விடயங்களை இங்கு காண முடியாது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அதன்படி நாட்டின் எட்டாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிக்கு அங்கு எந்த சிறப்பு அந்தஸ்தும் இல்லை. மேலும் அரசு தரப்பில் முன்வைக்கப்பட்ட விடயங்களிலிருந்து விஜயத்துக்காக பெறப்பட்டதாக கூறப்படும் உத்தியோகபூர்வ கடிதம் முதல் அனைத்தும் முறையாக விசாரணையில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்பது தெளிவாகின்றது. இந்த விசாரணை ஆரம்பமாகி மூன்று மாதங்களாகின்றன. விசாரணை ஆரம்பமாகி மூன்று மாதங்களுக்கு பின்னர் குறித்த கடிதம் வழங்கப்பட்டது. அதன்படி கடிதம் தொடர்பில் விசாரணை செய்து நீதிமன்றத்தில் விடயங்களை சமர்ப்பிக்குமாறு முறைப்பாட்டு தரப்புக்கு உத்தரவிடுகின்றேன். சந்தேக நபருக்கு பிணை வழங்குவதற்கான உரிய எந்த விடயங்களும் சமர்ப்பிக்கப்படாமையினால் சந்தேக நபரை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடுகின்றேன். விசாரணையின் முன்னேற்றத்தை அன்றைய தினம் நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு அரசு தரப்புக்கு உத்தரவிடுகின்றேன். மேற்கோள் நிறைவு. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அன்று இன்று அரசியல் யதார்த்தம் தொடர்பில் தற்போது நாம் கவனம் செலுத்துகின்றோம்.
මේ ජේ වී පී එකේ අයට මේක හොඳට පුරුදු ඇති.
மக்கள் விடுதலை முன்னணிக்கு இது பழக்கப்பட்ட விடயம். பொதுச்சொத்து சட்டத்தை அதற்காக பயன்படுத்துகின்றனர். இதன் விளைவாக நாட்டு தலைவர்கள் தங்கள் பதவி காலத்தில் எந்த முடிவினையும் எடுக்க மாட்டார்கள். இது தொடர்பில் அரசியல்வாதிகள் அனைவரும் சிந்திக்க வேண்டும்.
ඉදිරියේදී කල්පනා කළ යුතුයි ගත යුතු ක්‍රියාමාර්ග ගැන.
එතුමා ඉතින් එච්චර ඕක ගණන් ගන්නෙ නෑ මට පේන විදියට.
அவர் அவ்வளவாக இதனை கவனத்திற்கொள்ளவில்லை என்று எனக்கு தெரிகின்றது. நீங்கள் அரசியல் செய்தால் அது நடக்கும். எனவே அவருக்கும் அது உரித்தானது. ஆகவே அவர் அதனை எதிர்கொள்கின்றார். உண்மையில் கவலை அடைகின்றேன். அரசியல் தலைவர்களை சிறிய விடயங்களுக்கு விளக்கமில் வைப்பது தவறு நினைக்கின்றேன். இது சிறந்த விடயமல்ல.
කියලා තමයි මම හිතන්නේ. ඒක හොඳ කාර්යයක් නෙමෙයි. රට ආයෙත් ගොඩනගන්න. ඒකට විනය
நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப சட்டம் ஒழுங்கு அவசியம். சட்டம் ஒழுங்கு இன்றி நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. மன்னாரில் எரிபொருள் கிடைத்தாலும் வானிலிருந்து தங்கமழை பொழிந்தாலும் சட்டம் ஒழுங்கு இன்றி நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. அதுவே உண்மை. மத்திய வங்கியை கொள்ளையிட உதவி புரிந்தவர்கள் சிங்கப்பூரில் சுகபோக வாழ்க்கை வாழ்கின்றனர். தவறி பேஸ்புக்கில் பதிவொன்றை இட்டால் மூன்று நான்கு மாதங்கள் சிறையில் இருக்கின்றார்கள். அவ்வாறு இடம்பெற முடியாது.
දැම්මනම් එයා තුන් හාර මාසයක් හිරේ තියෙන එකත් වෙන්න බෑ.
ஒரு சமூக ஊடக வலையமைப்பில் ஒருவர் கணிப்புகளை செய்து இந்த நிகழ்வுகள் அனைத்தும் இப்படித்தான் நடக்கும் என்று கூறும் பொழுது இந்த செயல்முறை குறித்து ஒரு கடுமையான பிரச்சனை எழுகின்றது என்று தெளிவாகின்றது. இது உண்மையில் நீதித்துறையை அவமதிக்கும் விடயமாகும். மேலும் இதனை நாங்கள் நாட்டின் ஜனநாயகத்துக்கு விடுக்கும் பாரிய தாக்குதலாக பார்க்கின்றோம்.
විශේෂ
இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பது முக்கியம் என்று கூறுகின்றோம். ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கவை நேசிக்கிறார் என்பதை நான் விசேடமாக கூற விரும்புகின்றேன். அனுரகுமார திசாநாயக்க ரணில் விக்ரமசிங்கவை நேசிக்கின்றார். எங்களிடம் அந்த குறுகிய அரசியல் ஒப்பந்தங்கள் இல்லை. மிக தெளிவாக முடிவுகளை எடுங்கள்.
අන්න තව දුරටත් රට
நாட்டை மேலும் அழிக்க ரணில் அனுர கூட்டணிக்கு உங்கள் ஆதரவை வழங்குவீர்களா? இந்த நாட்டில் மீண்டும் ஒரு முறை நாட்டை கட்டியெழுப்பும் திட்டம் தோன்றுவதை ரணில் அனுர கூட்டணி எதிர்க்கின்றது. அதனால் தான் இந்த ரணில் அனுர கும்பல் இரவும் பகலும் சதி செய்கின்றது.
කුමන්ත්‍රණ කරන්නේ.
இவ்வாறான பின்னணியில் இன்று மற்றொரு விசேட சந்திப்பு நடைபெற்றது. பல தசாப்தங்களாக அரசியல் மேடையில் விமர்சனங்களை முன்வைத்த அரசியல் குழுக்கள் இன்று ஒரே கூரையின் கீழ் ஒன்று கூடினர். இந்த குழுவில் மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, விமல் வீரவங்ச உள்ளிட்டவர்களும் அடங்குகின்றனர். கொழும்பு பிளவு வீதியில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதியை பார்வையிட சென்ற அரசியல்வாதிகள் தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இன்று கருத்து வெளியிட்டார்.
இன்றைக்கு நாட்டில் இருக்கின்ற நம்ம எதிர்கட்சியை இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் சென்று பார்வையிடுகின்றார்கள். அது ரவுப் ஹக்கீமாக இருக்கலாம், மைத்ரிபால சிறிசேனாவாக இருக்கலாம், மனோ கணேசனாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சாவா, நாமல் ராஜபக்சாவா, சஜித் பிரேமதாசாவா, அதாவது இந்த அனைத்து திருடர்களும் அந்த திருடர்களை பார்ப்பதற்காக அவரை ஒரு கதாநாயகனாக மாற்றுவதற்கான செயற்பாட்டினை இந்த நாற்பது திருடர்களும் சேர்ந்து மக்களுக்கு தண்ணி காட்டி வருகின்ற ஒரு வேலையும் கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இவ்வாறான தண்டனை வழங்கப்படுகின்ற பொழுது அவருடைய சட்டத்தரணி கூறுகின்றார், இவர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார், அவ்வாறான நோய்வாய்ப்பட்டிருப்பதன் காரணமாக அவருக்கான பிணை அனுமதியை கோரிய போது எங்களுக்கு ஒன்று விடயம் மாத்திரம் தெரிய வருகின்றது. இவர்கள் ஆட்சியை கைப்பற்றுகின்ற பொழுது, ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற பொழுது, ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது இவர்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் கிடையாது. அதாவது இவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது, இவர்களுடைய குற்றங்கள் வெளியிலே வருகின்ற பொழுது மாத்திரமே இவர்களுக்கு நோய் வருகின்றது, நொடி வருகின்றது.
செய்திகள் தொடர்கின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய மத்திய வங்கி முறிகள் மோசடி வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முன்வைத்த கோரிக்கைக்கமைய கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்தார். சிங்கப்பூரில் இருப்பதாக கூறப்படும் அர்ஜுன் மகேந்திரனுக்கு கடந்த ஆண்டு நீதிமன்றில் ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்ட போதும் அது முறையாக செயற்படுத்தப்படவில்லை என அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு அறிவித்தனர். இதற்கமைய சந்தேக நபருக்கு ஆங்கில மொழியில் அழைப்பாணை விடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கோரிக்கை விடுத்தது. குறித்த கோரிக்கைக்கமைய பிரதம நீதவான் இந்த அழைப்பாணையை பிறப்பித்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தேழாம் தேதி இலங்கை மத்திய வங்கியில் முன்னெடுக்கப்பட்ட முறிகள் ஏலத்தின் போது பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்துக்கு பத்து பில்லியன் ரூபாய்க்கும் அதிக மதிப்பிலான முறிகள் விற்பனை செய்ததன் மூலம் அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்பட்டதாக கூறி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இந்த வழக்கை தாக்கல் செய்தது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.